வியூவர்ஸ், இந்த வீடியோவில் B T B R T exam provisional selection list பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் அப்படின்னு இல்லாமல் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை. இப்போ ரீசெண்ட் அப்டேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆதி திராவிட நலப்பள்ளிகளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லிஸ்ட்டு வந்து திருப்பி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓ பாஸ் பண்ணாங்க. அதை பற்றி வீடியோ வந்து முந்தைய வீடியோ நம்ம போட்டிருந்தோம். இப்போ எல்லாத்துக்கும் என்ன அப்படின்னா, இப்போ இந்த மூவாயிரத்தி நூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு போஸ்டிங்க்கு செலக்ட் பண்ண ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு அதுவுமே வந்து கேன்சல் ஆகுமா, இல்லை வந்து ரிட்டர்ன் வந்து அவங்க இது பண்ணிக்குவாங்களா, திரும்ப வாங்கி வாங்கிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டு. இது எல்லாமே டிபெண்ட் ஆன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு சதவீதம் அமைச்சு பணி பணியாளருக்கான ஒரு சதவீதத்தை ஒதுக்குறதுக்காக தான். இப்போ ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பேர்த்தோட அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து எடுத்து அதுக்கப்புறம் வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் பக்கம் ஒர்க் பண்ணாதான் அவங்களுக்கு அந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கும்போதே அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த போஸ்டிங் கன்ஃபார்ம் ஆன மாதிரியே அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. தற்காலிகம் அப்படின்றதான் கொடுப்பாங்களே. கிட்டத்தட்ட ஒன் இயர்க்குள்ளே வந்து கம்ப்ளீட்டாக அவங்களோட ஒர்க்கு வந்து முடிச்சதுக்கப்புறம் தான் அவங்க அந்த பர்மனண்ட் அப்படின்ற ஒரு இதே வந்து அவங்களுக்கு அங்கீகாரம் வந்து கிடைக்கும். இது வந்து ரூல்ஸு. ஏன்னா இது மாதிரி இடர்பட்ட விஷயங்கள் வந்து நம்மளுக்கு நடக்கும்போது அதை கேன்சல் செய்யும் அப்படின்றதுக்காகவே வந்து அந்த லிஸ்ட்டை வந்து ஃபைனல் லிஸ்ட்டே வந்து ப்ரொவிஷன் செலெக்ஷன் முடிச்சுட்டு கவுன்சிலிங் முடிச்சுட்டு போஸ்டிங் ஆகும்போது இந்த ஒரு தகவலை அதில் மென்ஷன் பண்ணி தான் அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா இது மாதிரி வந்து இந்த இரண்டு சதவீத அமைச்சு படவும் கிடையாது. வேறு எந்த கேஸ் வந்து அவங்க யாருனாச்சும் வந்து கொடுத்தாலுமே அவங்கள வந்து பண்ணுறதுக்காக அதை காம்ப்ரமைஸ் ஏதாவது இப்போ கேஸ் வந்து அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை என்ன ஏதுன்னு வந்து விசாரிக்கணும் அப்படின்ற ஒரு இதில் எந்த ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் இது போல தான் கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதிரா நலப்பள்ளிகளுக்கும் வந்து அவங்க கொடுத்தது. இப்போ இந்த பதினாறு போஸ்டிங் வந்து திரும்ப பெறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜிஓ பாஸ் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதே போல் நடைபெறுமா அப்படின்றதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் மார்க், திரும்ப பெற பெறப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை புது லிஸ்ட்டு வந்து விடுவாங்களா அப்படின்ற இன்னொரு விஷயம். தென் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கள்ளர் பள்ளியிலும் வந்து அவங்க ஒர்க்கை முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை சரௌண்டிங்கில் இருக்கிற மூணு மாவட்டத்தில் வந்து இந்த போஸ்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இதெல்லாமே வந்து பாதிக்கப்படுமா? ஆதிதிராவிடர் பள்ளிகளை வந்து நடந்த ஒரு தகவல் ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டுக்கும் இது நடைபெறுமா அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக அப்படி நடக்குமா அப்படின்றது கண்டிப்பாக யாராலையுமே சொல்ல முடியாது. அவங்க திரும்ப பெறோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்களோ தவிர அது கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்ற எந்த தகவலுமே வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணல. ஜியோன்னு வந்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து அதுதான் சொல்லியிருக்காங்க, நம்ம திரும்ப பெறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து கேன்சல் பண்ணப்படுது, மீண்டும் வந்து வரும் அப்படின்ற எந்த ஒரு இதுவும் கொடுக்கல. இன்கேஸ் ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டுக்கு மிக முக்கியமாக வந்து அதிகமாக பாதிக்கப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் தான். ஏன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர்த்துக்கான போஸ்டிங் வந்து காலதாமதம் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து அடுத்தடுத்த ஹியரிங்லேயே தான் போயிட்டு இருக்கோ தவிர பட் இதற்கான ஒரு முழுமையான ஒரு தீர்ப்போ எதுவுமே பண்ண முடியாமல் அடுத்தடுத்த ஹியரிங்லேயே போயிட்டு இருக்கு. ஸோ இதனால வந்து தற்காலிக ஆசிரியர் பணிகளும் வந்து நியமிக்கணும் நியமிக்க போறாங்க அப்படின்ற ஒரு இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் அப்படின்னு சொல்லி. ஸோ இதனால வந்து அவங்க கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற போ போகுது அப்படின்னு சொல்லி திருச்சி அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அவங்க வந்து கேண்டிடேட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால வந்து நம்மளுக்கு என்ன அப்படின்னா இந்த செலக்ட் பண்ண இந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு கன்சிடர் இதுவே கன்சிடர் பண்ணிக்குவாங்களா இல்லை மீண்டும் வந்து வருமா அப்படின்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்ன ஒரு இதில் சஜஷன் பண்ணுறாங்க, தீர்ப்பு வந்து எப்படி வருது, கோர்ட்டு வந்து தீர்ப்பு வந்து எப்படி கொடுத்துருக்காங்க, அவங்க வந்து தீர்ப்பு எழுதும் போதே அப்படிதான் எழுதுவாங்க இது மாதிரின்னு சொல்லிட்டு ஃபைனல் சஜஷன். மீண்டும் வந்து கம்ப்ளீட்டான ப்ராசஸ் ஸ்டார்டிங்லேருந்து என்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ணி தான் நீங்கள் வந்து போஸ்டிங் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா அது மாதிரி தான் பண்ணி தான் ஆகணும். இல்லை இந்த இரண்டு சதவீதத்துக்கு மட்டும் ப்ராசஸ் பண்ணுங்க, அது வந்து அஸ்யூஷுவல் இருக்கட்டும் அப்படின்னா அது எப்படியோ அதுபடி தான் நடக்கும். இது வந்து நம்ம யதார்த்தமாக ஒரு ப்ராக்டிக்கல் ஓரியன்டாகவே நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம் எல்லாருமே. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க ஜட்ஜ்மெண்ட் எப்படி கொடுக்குறாங்களோ அது பேஸ்டு தான் எல்லாமே நடைபெறும். மீண்டும் ஃபஸ்ட்டு ப்ராசஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். இரண்டு சதவீதம் உள்ளே ஆட் பண்ணி என்ன ப்ராசஸ் இருக்கோ எப்படி நடைமுறை வந்து கொண்டு வரணுமோ அது மாதிரி செஞ்சால் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மீண்டும் தான் அது மாதிரி செய்யப்படும். இல்லை அந்த வே செலெக்ஷன் செலக்ட் பண்ண வேக்கண்ட் அப்படியே இருக்கட்டும், இந்த இரண்டு சதவீதத்துக்கான வேக்கன்ஸை மட்டும் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுங்க அப்படின்ற இதுக்கு இண்டிவிஜுவாலிட்டி கொடுத்தாங்க அப்படின்னா ஸோ அது படி தான் நடைபெறும். ஸோ இது வந்து தெளிவான ஒரு விஷயம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு தெரிஞ்ச விஷயமா கூட இருக்கலாம். பட் என்னோட சஜஷன் வந்து இதில் சொல்லணும் அப்படின்றது வந்து வீடியோ மேக் பண்ணது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஏன்னா காலதாமதம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அந்த டிஆர்பி வந்து பார்த்திங்கன்னா லா காலேஜுக்குமே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஆனுவல் பிளான் எதுவும் ரிலீஸ் பண்ணாமல் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ப்ராப்பராக இல்லாமல் தொடர்ந்து வந்து காலதாமதம் தான் அதிகமாக ஆகிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி போவோம், என்ன வந்து நடைபெறும்னு சொல்லி. நன்றி, வணக்கம். Thanks for watching.